இந்த கோடு உருவாயிடுச்சா?
அதைத்தான்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது உதயாதி நாளிகை காண இருக்கிறோம். உதயாதி நாளிகை உங்களுக்கு தெரியும் தானே, ஏற்கனவே பார்த்த முறைதான். உதயாதி நாளிகை என்பது உதயாதி நாளிகை காணுதல். அது என்ன உதயாதி நாளிகை? இடைப்பட்ட நேரத்தை நாளிகை வினாடியா செய்வதுதான் உதயாதி நாளிகை. ஏற்கனவே பார்த்தது தானே. இடைப்பட்ட நேரத்தை உதயாதி நாளிகையாக செய்வோம். நமக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு? ஏழு மணி எவ்வளவு கிடைச்சிருக்கு? ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம். இந்த ஏழு இருபத்தி எட்டு நம்ம நாளிகையா மாற்ற போறோம். இது மணியா இருக்கு, ஜோதிடத்துக்கு நாளிகை வினாடியா மாற்ற போறோம். அப்ப என்ன பண்ணோம்? ஏழு நம்ம அஞ்சால பெருக்கிறோம். இந்த உங்களுக்கு இந்த விதி தெரியும்னு நினைக்கிறேன். அஞ்சால பெருக்கி ரெண்டால வகுக்கிறது தான். ஏழு அஞ்சால பெருக்கிறோம். அப்ப ஏழு அஞ்சா முப்பத்தஞ்சு கிடைச்சிருச்சு. முப்பத்தஞ்சு நாளிகை கிடைச்சிருக்கு. அதை ரெண்டால வகுத்துட்டோம். முப்பத்தஞ்சு நாளிகை ரெண்டால வைக்கும்போது பதினேழு நாளிகை முப்பது வினாடி. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மணியில பதினேழு வரும்போது இங்க ஏழு போடக்கூடாது, பதினேழு போடக்கூடாது, அரை போட்டுறக்கூடாது. ஏன்னா மணியில் எடுக்கும்போது இங்க முப்பது வினாடியா வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஆக பதினேழு நாழிகை முப்பது வினாடி எடுத்து வச்சுட்டோம். அடுத்து என்ன செய்யணும்? நாம அந்த நிமிடம் இருக்கு பாருங்க, இருபத்தெட்டு நிமிடம் இடைப்பட்ட நேரத்திலேயே அந்த நிமிடத்தையும் நம்ம அஞ்சால பிறக்கிறோம். இருபத்தெட்டு அஞ்சா எவ்வளவு வருது? நூத்தி நாற்பது வினாடி இருக்குது. நூத்தி நாற்பது வினாடியா வந்துருச்சு. அதை ரெண்டால வகுக்கும்போது எழுபது வினாடி, ஜோதிட வினாடி எழுபது வினாடி இருக்கு. எழுபது வினாடியை நம்ம மறுபடியும் அறுபதால வகுக்கிறோம். ஏன் வகுக்கிறோம்? அறுபது நாழி அறுபது வினாடி கொண்டது ஒரு நாழிகை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால அறுபதால வகுக்கிறோம். வகுக்கும்போது ஒரு நாழிகை பத்து வினாடி கிடைச்சிருச்சு. அப்போ இதை மொத்தமா இதோட நம்ம பிளஸ் பண்ணிட்டோம், கூட்டிடுறோம். ஆக முப்பதுக்கு சைபர், சைபருக்கு சைபர், மூணு ஒன்று நாலு, நாலுக்கு இங்கே வச்சுட்டோம். இங்கே ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஒன்று அப்படியே இறக்கிட்டோம். எனவே உதயாதி நாழிகை என்பது பதினெட்டு நாழிகை நாற்பது வினாடி அப்படின்னு குறிச்சாச்சு. அவ்வளவுதான். இந்த தலைப்பு உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சிருச்சு. உதயாதி நாழிகை பதினெட்டு நாற்பது வினாடி கொடுத்துருக்கோம். உதயாதி எவ்வளவு அடிச்சிருக்கு? பதினெட்டு நாழிகை நாற்பது. இதுதான் குழந்தை பிறந்த உதயாதி நாழிகை. இது வந்து மணியா இருக்குது. அதை சாதாரணமா நடைமுறை மணியில இரு ஏழு இருபத்தெட்டு வச்சுங்க. அதை ஜோதிடத்துக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஜோதிடத்துக்கு பார்க்கணும்னா நாழிகை வினாடி தான் ஈஸியா இருக்கும். அதுதான் எல்லா ஜாதகத்தையும் எழுதியிருப்பாங்க நாழிகை நாழிகைன்னு. அதனால உங்களுக்கு மாத்திட்டோம். எனவே பதினெட்டு நாழிகை நாற்பது வினாடி கிடைத்தது. இது வரைக்கும் நம்ம நாலு தலைப்புகள்ல திருக்கணித பத்து பக்கம் இங்க இந்த முன்ன மாற்றம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் பழைய முறை தான் பண்ணியிருக்கோம். இந்த சுதேசமணி பார்க்கறது மட்டும்தான் ஒரு சின்ன மாற்றம். அதை திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம லக்னம் என்ற ராசி, இந்த ராசி பரிமாண இருப்பு நம்ம அடுத்ததை பார்க்க போறோம். இந்த ராசி பரிமாண இருப்பையும் இப்ப நம்ம பார்க்கறதுக்கு ஒரு சின்ன கணிதம் இருக்கு. அதை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அப்படிங்கனால நம்ம அதை அடுத்தது பார்த்துடலாம்.